அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால். மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அந்த நேரத்தின் திடுக்கம் கடுமையான விஷயமாகும். நீங்கள் அதை காணும் நாளில் பாலூட்டும் ஒவ்வொருத்தியும் தான் பாலூட்டியதை, அதாவது குழந்தையை மறந்து விடுவாள். ஒவ்வொரு கர்ப்பிணியும் தன் கருவில் சுமந்ததை ஈன்று விடுவாள். போதை வயப்பட்டோராக மனிதர்களை காண்பீர். அவர்கள் போதை வயப்பட்டோர் அல்லர், மாறாக அல்லாஹ்வின் வேதனை கடுமையானது. அல்லாஹ்வின் விஷயத்தில் அறிவின்றி தர்க்கம் செய்வோரும் வழிகெடுக்கும் ஒவ்வொரு சைத்தானை பின்பற்றுவோரும் மனிதர்களில் உள்ளனர். தன்னை பொறுப்பாளனாக ஆக்கிக் கொண்டவனை அவன் வழிகெடுத்து விடுவான், நரகத்தின் வேதனைக்கு வழிகாட்டுவான் என்று அவனுக்கு எதிராக எழுதப்பட்டு விட்டது. மனிதர்களே, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவதில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். உங்களை மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும் பின்னர் கருவுற்ற சினை முட்டையாலும் பின்னர் முழுமைப்படுத்தப்பட்டதும் முழுமைப்படுத்தப்படாததுமான தசைக்கட்டியாலும் படைத்தோம். நாம் நாடியதை கருவறைகளில் குறிப்பிட்ட காலம் வரை நிலைபெறச் செய்கிறோம். பின்னர் உங்களை குழந்தையாக வெளிப்படுத்துகிறோம். பின்னர் நீங்கள் பருவத்தை அடைகின்றீர்கள். உங்களில் கைப்பற்றப்படுவோரும் உள்ளனர். அறிந்த பின்னர் எதையும் அறியாமல் போவதற்காக தள்ளாத வயது வரை கொண்டு செல்லப்படுவோரும் உங்களில் உள்ளனர். பூமியை வறண்டதாக காண்கிறீர். அதன் மீது நாம் தண்ணீரை இறக்கும்போது அது செழித்து வளர்ந்து அழகான ஒவ்வொரு வகையையும் முளைக்கச் செய்கிறது. அல்லாஹ்வே உண்மையானவன் என்பதும் அவன் இறந்தோரை உயிர்ப்பிப்பான் என்பதும் அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன் என்பதுமே இதற்கு காரணம். யுக முடிவு நேரம் வந்தே தீரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மண்ணறைகளில் உள்ளவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிப்பான். அறிவும் நேர்வழியும் ஒளி வீசும் வேதமும் இன்றி அல்லாஹ்வின் விஷயத்தில் தர்க்கம் செய்பவனும் மனிதர்களில் இருக்கின்றான். அல்லாஹ்வின் பாதையை விட்டும் வழிகெடுப்பதற்காக தனது கழுத்தை திருப்பிக் கொள்கிறான். அவனுக்கு இவ்வுலகில் இழிவு உண்டு. கியாமத்து நாளில் சுட்டெரிக்கும் வேதனையை அவனுக்கு சுவைக்கச் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அத்தியாயம் 22, வசனம் 1 முதல் 9 வரை.